வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொளி ஒன்று தான். சமையல் காணொலின்றதை விட இன்றைக்கு எங்களோட சேர்ந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கு வந்து கிளிநொச்சியில இருந்து ஒரு அண்ணா வந்திருக்கிறார். அவர் நிறைய நாளாக கேட்டுக்கொண்டிருந்தவர். அவர் வந்து வெளியூரில் வேலை என்றபடியால் கொஞ்சம் இன்றைக்கு தான் அந்த சந்தர்ப்பம் வந்து சரியாக கிடைச்சிருக்குன்னு.
அதை விட எங்களோட சேர்றதுக்கு இன்றைக்கு தான் அந்த சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குது.
ம்
இப்போ இன்றைக்கு வந்து
அண்ணா வார பாருங்க, இவரை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு வேற.
உண்மையா நிறைய பேருக்கு தெரியுமா தெரியல, பட் கனநாளாக அவர்கிட்ட கேட்டுக்கொண்டு அவரும் சொன்னார் ஊருக்கு வரைக்கும் கண்டிப்பாக வாங்கன்னாண்டு. ரெண்டு மூணு தரம் மழை வந்து குழப்பிட்டு இன்றைக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு.
ஓ உண்மையிலேயே தான்.
ஸோ ஒன்றும் யோசிக்காங்க, உங்களுக்கும் உங்களோட கிராமத்து சமையல் பிடிக்கும், சாப்பாடு சாப்பாடு ஆசைன்னு சொன்னால் ஒரு நாளைக்கு கால் பண்ணிட்டு வாங்க, ரொம்ப அழகாக சமைச்சு தருவாங்க.
ம் ஓ அதை விட இன்றைக்கு அண்ணாக்கு என்ன சமைச்சு கொடுக்க போகிறேன்னு சுஜிட்டாங்க கேட்கணும்.
இன்றைக்கு வந்து நாங்கள் கோதுமை மா புட்டுமா வச்சு அதோட வந்து நாட்டுக்கோழி குழம்பும் வச்சு மீன் பொரியல், அதாவது குளத்தி மீன்
குளத்து மீன்
ம்
தண்ணீர் மீன் பொரியலும் செய்து அதை விட இடித்த சம்பல் புட்டண்டாலே உண்மையிலுமே சம்பல் தான் பிரதானமாக இருக்கும். அதை விட அதுவும் இடித்த நாங்கள் ஒரு வேளை இடித்த சம்பல் தான் செய்ய போகிறோம். இதை மூணு தான் செய்து கொடுக்க போகிறோம். என்ன
ம்
சொன்னோன்னே பாய் வருது, விஷய விஷயத்துக்கு போ.
அதுக்கு முதல் அண்ணாட்ட பேர் வந்து தீவன்.
ம் கிளிநொச்சி அண்ணா.
அண்ணா தீவண்ணா. ஓ கிளிநொச்சி அண்ணா. அப்போ நாங்கள் அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம். என்ன
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய சமையல் செய்ய போகிறபடியாக முதல் வந்து இறைச்சியெல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். அது நாட்டுக்கோழி, நல்ல நாட்டுக்கோழி இறைச்சி வெட்டி எடுத்து வச்சுருக்கோம். இதை கழுவி எடுப்போம். முதல் இறைச்சி நாங்கள் நல்ல வடிவாக கழுவி எடுத்துட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நாங்கள் மீனெல்லாம் வெட்டி வச்சுருக்கிறோம். மீனையும் கழுவி எடுப்போம். இப்போ மீன் வந்து நாங்கள் கழுவி எடுக்க போகிறோம். அதோட வந்து இந்த குளத்தி மீன் வந்து நாங்கள் அளவளவாக வெட்டி இருக்கிறோம். என்னென்னா பொரிக்கிறது கண்டபடியாக கொஞ்சம் சின்னனாக வெட்டி இருக்கிறோம். தசைப்பிடிப்பு கூட்டின மீன்படியாக நல்ல மெல்லிசா வெட்டினா தான் பொரியும். இப்போ பார்த்திங்கன்னா மீனெல்லாம் வடிவாக கழுவி எடுத்துட்டோம். பொரிக்கிறபடியாக நாங்கள் உப்பும் மஞ்சளும் போட்டு பிரட்டி வச்சு விடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா கறிக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய், அதோட உள்ளி இஞ்சி எல்லாம் தோல் நீக்கி நாங்கள் வெட்டி எடுக்க போகிறோம். நிறைய சமையல்ன்றபடியாக அம்மாவும் சேர்ந்து தான் சமைக்க போகிறேன். அம்மா என்றைக்கு என்ன எல்லாரும் ஓம் ஓம் சொல்கிற மாதிரியும் இல்லை, கதைக்கிற மாதிரியும் இல்லை. கொஞ்சம் கூட இறைச்சி என்னபடியாக நாங்கள் வெங்காயம் பச்சை மிளகா கொஞ்சம் கூடுதலாக போட வேண்டியிருக்கேன். நம்ம அம்மாவும் என்ன ஓமன்னு சொல்லுங்களேன், என்ன பிரச்சனை?
அம்மா எத்தனை சமையல் தானே சொல்கிறேன்.
அம்மாட்ட இருந்தால் பழைய பழையனாங்களா அம்மா அம்மா இப்போ கதைக்கிறதுக்கு பஞ்சு போடுறான் சமைக்கிறாமோ.
அம்மாட்ட இருந்து போல நீங்கள் இப்போ அம்மாவோட சமைப்பீங்க. அம்மா தூண்டுட்டாவாத?
ஓ அதை ஒத்து கொண்டுட்டோம்.
ஆ
அம்மா தேங்காய் உடைச்சி திருவப்புறா என்னென்னு சொல்லிச்சுன்னா சம்பளம் முடிக்கணும். அதோட வந்து புட்டுக்கும் தேங்காய் வேணும். அம்மா பார்த்தீங்கன்னா தேங்காய் திருவுறா. தேங்காய் விளையாண்டபடியாக நாங்கள் தேங்காய் குறைச்சி தான் போட போகிறோம். என்ன புட்டுக்கான எனக்கு தேங்காய் தான் போடணும், போட்டால் தான் நல்லா இருக்கும் புட்டு.
என்ன கண்ணறி இது போலோட
ம் சின்ன வெங்காயம் கேரம் கூட. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வெங்காயம் பச்சை மிளகாய் அதோட உள்ளி இஞ்சி எல்லாம் தோலெல்லாம் நீக்கி நல்ல வடிவாக கழுவி எடுப்போம்.
வழியால் ஓடுதோண்டா.
ஓ பாயில் விழுந்தபடியாக கழுவி போட்டு போடுவோம். நாங்கள் கழுவி எடுத்த வெங்காயத்தை வெட்டி எடுப்போம். அதோட பச்சை மிளகாய் எல்லாத்தையும் வெட்டி எடுப்போம். இஞ்சி உள்ளியெல்லாம் நாங்கள் இடித்து தானே போட போகிறோம். பார்த்தீங்கன்னா அம்மா வந்து இப்போ அடுப்பு மூட்ட போகிறா. ஏன்னா நாங்கள் புட்டு குழைக்கிறதுக்கு வந்து தண்ணி எங்களுக்கு சுடு தண்ணி வேணும். முதல் வந்து நாங்கள் தண்ணி கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ அடுப்பை வேலைக்கே மூட்டுவோம். அதோட பார்த்தீங்கன்னா நானும் இஞ்சால வெங்காயம் பச்சை மிளகாய் அதோட உள்ளி இஞ்சி எல்லாம் கழுவி வெட்டி எல்லாம் எடுத்து வச்சாச்சு. கருவேப்பிலை ரொம்பையும் கழுவி வச்சிருக்கு. இது நாங்கள் சமைக்க உருவி போடுவோம் உடனேயே. அடுப்பு எங்களுக்கு எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் வந்து இறைச்சி கறி வைக்க தொடங்க போகிறோம். அதோட இஞ்சால வந்து புட்டு பானைக்கு தண்ணி விட்டு வச்சிருக்கிறோம் கொதிக்கட்டுக்கு. தாச்சி எங்களுக்கு நல்லா சூடாகிட்டுது. நாங்கள் வந்து தாளிக்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. நாங்கள் முதல் வந்து கடுகு போடுவோம். பார்த்திங்கன்னா பெருஞ்சீரகம் சேர்ப்போம். இந்த நாட்டுக்கோழி குழம்புன்றபடியாக நாங்கள் வெந்தயம் கொஞ்சம் கூடுதலாகவே போடுவோம். கடுகெல்லாம் எங்களுக்கு நல்லா வடிச்சிட்டுது. நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கொள்வோம். அதோட பச்சை மிளகாயும் சேர்த்துக்கொள்வோம். அப்படியே நல்லா வடிவாக பிரட்டி விடுவோம். வெங்காயம் பச்சை மிளகாய் எங்களுக்கு நல்லா வதங்கட்டுக்கு. பார்த்திங்கன்னா வெங்காயம் பச்சை மிளகாய் எங்களுக்கு ஓரளவுக்கு வதங்கிட்டுது. இந்த பருவத்தில் நாங்கள் கழுவி வச்சிருக்கிற கருவேப்பிலையை போட்டுக்கொள்வோம். அதோட ரம்பையிலையும் சேர்த்துக்கொள்வோம். ரம்பையில் பிச்சு போட்டால் தான் வாசம் வாசம் கூட.
இப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கழுவி வச்சிருக்கிற இறைச்சியை இப்போ இதோட சேர்ப்போம். இப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். ஏனெண்டா ஒரு பக்கம் இருந்தால் வெங்காயம் பச்சை மிளகாய் எங்களுக்கு கருகி போடும். நாட்டுக்கோழி என்னபடியாக அவியறதுக்கு கொஞ்சம் நேரம் செல்லும். அதனால் நாங்கள் இப்படியே உப்பையும் சேர்த்து அவிய விடுவோம். இப்படியே இப்படியே நாங்கள் உப்பு சேர்த்து கொள்ளுவோம். நல்ல வடிவாக பிரட்டி போட்டு மூடி விட்டால் சரி. இந்த இறைச்சி வந்து எங்களுக்கு தண்ணி விடும், அந்த தண்ணியிலேயே அவியட்டுக்கும். இனி அடுப்பு எரிச்சு விட்டால் சரி, இறைச்சி அவியணும் எங்களுக்கு நல்லா. பார்த்தீங்கன்னா அம்மா வந்து கறிக்கு வந்து தேங்காய் பால் புளிய போகிறா. அதோட இதுக்கு இந்த கறிக்கு வந்து கிணக்க பால் விட தேவையில்லை. நம்ம நல்ல பிரட்டல் குழம்பா இருக்கிறபடியாக கொஞ்சமாக நாங்கள் கட்டி பாலாக புளிஞ்செடுத்தா சரி. இப்போ பார்த்தீங்கன்னா அம்மாங்களை பால் புளிஞ்சோன்ருக்கிறா. நான் வந்து இறைச்சி சரக்கு இடிக்க போகிறேன். இதில் வந்து ஏலக்காய், மற்ற கருவா, கிராம்பு ஒரு மூன்று கிராம்பு இருக்குது, சாதிக்காய் இதெல்லாம் போட்டு இடிக்க போகிறேன். வறுத்து வச்சிருக்கிறேன்.
சாரி ஓட்டம்
இதை பவுடராக இடிச்செடுப்பேன்.
வறுத்து அடித்தா தான் நல்ல ஒரு வாசம் பெறும்.
ம் அதை விட எங்களோட நாட்டுக்கோழி, மற்றது இந்த இது என்னது வெள்ளடியன் கோழி.
இது வெள்ளடியா?
அப்ப எங்களை விட்டு தானே லோகன்
இந்த உரல் மாற்றியாச்சேண்ணா
ஓ, இன்றைக்கு ம் பெருசு இது.
பெரிய கோழியோ. மர உரலண்டா இவ்வளோ சத்தம் பெறாது, இந்த இரும்பு உரலண்டோடைய சத்தமாக இருக்கு. என்ன
ம் ஆனால் மர உரல் தான் பாவிக்கிறதுக்கு நல்ல. மர உரல் ஏதாவது கருங்கல் உரல் பாவிக்கணும்,
நல்லதோ. ம் பார்த்தீங்கன்னா புட்டுக்கு வந்து அம்மா மா குழைக்க போகிறோம். அதோட வந்து இதுதான் பச்சைமா புட்டுன்னு சொல்லிக்கொள்கிறோம் நாங்கள். ரெண்டு தரம் அவிக்க தான் போகிறோமே நம்ம. ஆனால் சில பேர் வந்து இந்த மாவை வந்து கோதுமை மாவை முதல் அவிச்சு வச்சு போட்டு சுடுதண்ணி மட்டும் விட்டு குழைக்கிறது. இப்போ நாங்கள் வந்து இந்த மாவை வந்து அரிச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். இந்த பச்சை மாவை வந்து கொ அளவாக உப்பு போட போகிறோம். அம்மாவுக்கு அளவாக கொடுங்கம்மா.
ஆனா வன்னியில பொதுவாக ரெண்டு நேரம் தானே காவிக்கிறது. வன்னியில ஆ நல்லா சாஃப்டா வரும்.
ரெண்டு தரம் வைக்கிறதோ நல்ல சாஃப்டாக இருக்கும் இந்த புட்டு. நாங்கள் மற்றதை அவிக்கிறதை விட இந்த இந்த பச்சைமா புட்டு வந்து நல்ல சாஃப்டாக இருக்கும்.
வாசமயம் இருக்கும்.
ம்
ஒரு காவிச்சிட்டு பிறகு தேங்காய் பூ போட்டுட்டா வச்சு
பிறகு வந்து பச்சை தண்ணி விட்டு குழச்சி தேங்காய் பூ போட்டு அவிக்கிறது. இப்போ வந்து
ஆனால் அதுவும் என்ன சொல்லுங்க, ஆகும் முட்டுக்கா தேங்காய் தான் புட்டுக்கும் ரொட்டிக்கும் தரும்.
போடணும். ஏன்னா இது இந்த சாஃப்ட் அவிச்சு வைக்கிற மாவுல வராது.
நல்லா இருக்கு வராதோ.
ஓ
இப்போ வந்து அளவளவாக சுடு தண்ணியை விட்டம்மா குழைக்க போகிறோம்மா வந்து.
இது ஸ்பெஷல் வன்னிலாம் செய்கிறது.
ம் இது இப்படி அவிக்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கு.
ஆ
ம்
ம்
முதல் தரம் சுடு தண்ணி விட்டு குழைக்க வேணும். ரெண்டாம் தரம் இந்த மா அவிஞ்சா பிறகு பச்சை தண்ணி விட்டு குழைக்க வேணும், சாதாரண தண்ணி விட்டு குழைக்க வேணும். அடுத்ததாக வந்து நாங்கள் வந்து நச்சீரகம், மிளகு, அதோட வந்து உள்ளி இஞ்சி எல்லாம் கழுவி வச்சிருக்கிறோம். அதையும் சேர்த்து இடிக்க போகிறோம். இப்போ வந்து நாங்கள் கொஞ்சமாக மிளகு போடுவோம்.
அதோட வந்து கொஞ்சமாக நச்சீரகம் சேர்ப்பேன். இது ரெண்டையும் முதல் இடிப்பேன். பார்த்தீங்கன்னா இந்த மாவு வந்து இந்த பருவத்துக்கு குழைச்சிருக்கு பாருங்க. இந்த மாவாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் கட்டியாகவும் இருக்கக்கூடாது. அந்த நல்ல ஒரு இந்த சொர சொரப்பாக இருக்க வேணும், புழுதியாக புழுதித்தன்மையாக இருக்க வேணும். இந்த பருவத்துக்கு குழைச்சி போட்டு நாங்கள் அவிய விட போகிறோம். இந்த மாவு வந்து கொஞ்சம் நேரம் எங்களுக்கு அவிய வேணும், நல்லா அவியும். ம் முதல் தரம் நல்லா அவிஞ்சிட்டு தானே எங்களுக்கு ரெண்டாம் தரம் புட்டுக்கு வந்து வேகமாக அவிஞ்சிடும். அதனால முதல் தரம் எங்களுக்கு நல்லா அவிய வேணும்.
கூப்பிட்டாலும் போவோம்.
நச்சீரா மிளகு எங்களுக்கு இடிபட்டுடுது. அதோட உரிச்சு கழுவி வச்சிருக்கிற உள்ளியும் இஞ்சியும் போட்டு இடிப்பேன். இஞ்சி தான் எங்களுக்கு இன்றைக்கு அந்த எங்களோட ஊர் இஞ்சி, ஏன்னா மெல்லிய இஞ்சி, சின்ன சின்ன இஞ்சி, ஆனால் காரம் கூட, ம் வாசமும் கூட.
ம் இது நல்ல காரம் கூட.
எங்களுக்கு உள்ளி இஞ்சி எல்லாமே நல்ல வடிவாக இடிபட்டுடுது. அதையும் இறக்கி வைப்பேன். இப்போ அப்பாட்டான் சம்பல் அடிக்க குடி கொடுக்கணும் ஏன்னா.
அவருக்கு சம்பல் அடிக்கிறது விருப்பம்.
ம்
புளியவும் ஒரு கால் எடுத்து
நான் சொல்லப்படுது விடிய உள்ளனையும் சம்பளம் ஒருக்கா அடிச்சேன். நான் இடிச்சதான் உண்மையிலேயுமே துவையல் அடித்தது ஏன்னா.
ஒரு போயிட்டு இருக்க வெத்தில ஒன்று நடத்துவாங்க.
இப்போ நாங்கள் ஒருக்கா இறைச்சியை திறந்து பார்ப்போம். சுடுகுது ஏன்னா
சுட்டுட்டு தானே கலர் மாறிட்டு அவிஞ்சிட்டு.
சொல்லுதுல. ம் இந்த இறைச்சி கொஞ்சம் எலும்பு இல்லைனாலும் இறைச்சி தசையும் கொஞ்சம் இருக்குது பெரிய கோழி என்றபடியாக.
ம்
பார்த்தீங்களா தண்ணி எப்படி விட்டுருக்கேன்னு பாருங்க. இந்த தண்ணியெலாம் இவ்வளோ நேரம் அவியுதுஞ்சு நாங்கள் கொஞ்சம் தண்ணியும் விட இல்லை இல்லை.
ஓ
இந்த தண்ணியிலேயே நல்ல வடிவாக அவிய எடுக்க இப்படியே நாங்கள் மூடி விடுவோம். இன்னும் கொஞ்சம் அவிய எடுக்க.
அந்த ஊதாங்குழல் கொண்டு வந்துக்கிறார் மாமா. என்ன அதோட வெத்தில பேக்கு
இன்றைக்கு பொழுதுன குடிங்களே. ஆ ஆ உங்களோட மரத்துரு சாப்பிட்டுட்டு போடுவோம். ஆ ஆ அங்கே இருக்கு நல்ல வெத்தில என்ன
இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். நல்லா அவிஞ்சிட்டு இறைச்சி எங்களுக்கு என்ன.
அந்த எலும்போலெல்லாம் பாருங்க, அந்த தசை கலண்டு வர மாதிரி இருக்கு.
ம் இப்போ வந்து நாங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்வோம். தூள் வந்து உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கொள்ளுங்க. ஆனால் நாட்டுக்கோழி என்ன கொஞ்சம் உரைப்பாக இருக்க வேணும் என்ன.
உண்மையாக தான்.
வெத்தில ஒன்று எடுத்து நடுவில் பிரித்து பாக்கும் வச்சு பாருங்க. வீடியோ இல்லை இல்லை.
இப்படியே நல்லா பிரட்டி விடுவோம். இப்போ வந்து நாங்கள் புழிஞ்சு வச்சிருக்கிற தேங்காய் பாலை சேர்த்துக்கொள்ளுவோம்.
இப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். நாங்கள் வந்து தேங்காய் பால் எல்லாம் விட்டுட்டோம். இப்படியே கொதிக்கட்டுக்கு எங்களுக்கு மூடி விடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா குழம்புஞ்சால கொதிச்சு கொண்டு இருக்குது. அதோட நாங்கள் மா குழச்சி வச்சு நாங்கள் அவியறதுக்கு மா வந்து எங்களுக்கு அவிஞ்சிச்சு. இங்கே இந்த தொம் தொம்னு சத்தம் கேட்கும் அவிஞ்சா பிறக்குவோம். இது வந்து நாங்கள் அந்த மா குழைக்கிறதுக்குள்ள இந்த மா வந்து அவிஞ்சிடும் எங்களுக்கு, அதுக்காக இதை வைக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அவிஞ்ச மாவை வந்து குழைக்கிற அம்மா. இதுக்கு தான் இந்த பேணி சுண்டு வேணும், புட்டு கொத்துறதுக்கு பேணி. இது வந்து இப்படி குழா இப்போ வடிவாக நாங்கள் கொத்தி போட்டு பச்சை தண்ணி, அதாவது சாதாரண தண்ணி விட்டு தான் திருப்பி குழைக்க போகிறோம். இப்போ வந்து தண்ணியெல்லாம் விட்டு நல்ல வடிவாக பதமாக குழைச்சாச்சு.
இனி இனி பிறகு ஆக போட்டு அந்த டேஸ்ட் தெரியும் கறி.
இப்போ தேங்காய் பூ தான் சேர்க்கிறோம்மா.
ஆ
இப்போவே புட்டு மாதிரி தான் இருக்கு. என்ன
ம்
இனி அவிகிறது வந்து இந்த புட்டு வந்து நேரம் செல்லாது, கொஞ்ச நேரத்துக்கே அவிஞ்சிரும்
இவ்வளவுக்கு புட்டு நம்ம இந்த ஒருக்கா விற்கிறது வந்து புட்டு மாதிரியே இருக்கா சில வேளை.
இருக்கிற. அது கொஞ்சம் அந்த சொஃப்ட் இல்லாமல் இருக்கும் அந்த புட்டு.
அது ஒரு இடத்த மொத்தம் ஒரு இடத்த மெல்லு செய்வாங்க.
ஓ
இது கணக்கா வேறு.
இப்போ நாங்கள் வந்து கறியை திறந்து பார்ப்போம். அப்படியே நல்லா வத்தி கொண்டு வந்துட்டு என்ன
ம்
எப்படி இருக்கண்டே என்ன. ஓ
ஓ, நல்ல கலர். எங்கடா இடிச்ச தூள் தானே?
இப்போ வந்து நாங்கள் இடித்து வச்சிருக்கிற இறைச்சி சரக்கு அதோட உள்ளி மிளகு இஞ்சி எல்லாம் சேர்த்துக்கொள்ளுவோம். இப்படியே சேர்த்து பிரட்டி விடுவோம். இனி வந்து அடுப்பு எரியக்கூடாது, எங்களுக்கு நல்லா வத்திட்டு தானே தணலில் இருந்தாலே காணும்.
இந்த கொழுப்பு தன்மை இறைச்சி இந்த கொழுப்பாக்கா
ஓ தாளிக்கிறதுக்காக கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டோம் நாங்கள் நாங்கள் ம் இப்படியே வந்து எங்களுக்கு ஒரு ஒரு நிமிஷம் தணலில் இருக்கட்டுக்கு மூடி விடுவோம்.
அந்த எண்ணெயும் தேங்காய் எண்ணெய் தானே.
அடுப்பு எரியாமல் விட்டால் சரியோ. நாங்கள் அந்த இறைச்சி சரக்கு அதோட உள்ளி மிளகு இஞ்சி எல்லாம் போட்டு ஒரு நிமிஷம் ஆகிட்டு திறந்து பார்ப்போம்.
அப்பா, நல்ல வாசம் கொண்டு வருதா?
எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஓ புட்டுக்குண்மையா நல்ல அந்த பிரட்டலோட சாப்பிட நல்லா தான் இருக்கும். என்ன
ம்
உண்மையாகவே எனக்கு தடிமான இப்போ அப்படி இருந்தும் எனக்கு
இறக்கி போட்டு நாங்கள் ஆற விட்டு தேசிக்காய் புளி சேர்த்துக்கொள்வோம். இறைச்சி கறியை நல்ல வடிவாக ஆறிட்டுது. இப்போ நாங்கள் கடைசியாக தேசிக்காய் புளி சேர்ப்போம்.
அங்கெல்லாம் கொண்டு வந்தாங்க.
எனக்கு இறைச்சி என்னபடியாக நாங்கள் ஒரு புளி சேர்ப்போம்.
இப்போ நல்லா வடிவாக பிரட்டி விடுவோம். எல்லா இடமும் இந்த தேசிய புளி செய்கிறதுக்கானியாக பிரட்டுனா சரி.
காணையில் என்ன உங்களில் வந்து
ரைட், எங்களுக்கு நாட்டுக்கோழி பிரட்டல் குழம்பு ரெடி ஆயிட்டு தானே.
ஓ
இப்படியே நாங்கள் மூடி வச்சுட்டு அடுத்த கட்டம் சம்பல் அடிக்கிற தொடங்குவோம். என்ன புட்டாங்களை பார்த்தீங்கன்னா அங்கே அமைஞ்சு கொண்டு இருக்குது.
ஓ
நல்ல குழம்பு கறியும் இறக்கிட்டோம். என்ன அடுத்தது வந்து நாங்கள் சம்பல் அடிக்க போகிறோம்.
ஓ
சம்பலுக்கு தேவையான பொருள் என்னென்ன எடுத்துருக்கிறோம்னு பாருங்கள். தேங்காய் பூ, அதோட செத்தல் மிளகாய், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, உப்பும் எடுத்துருக்கிறோம். செத்தல் மிளகாயை நாங்கள் பொரிச்சு போட்டு தான் அடிக்க போகிறோம். அதோட கருவேப்பிலையும் சேர்த்து பொரிப்போம். இதுக்கு வந்து பொரிக்கிறதுக்கு வந்து கணக்கு தேங்காய் எண்ணெய் விட தேவையில்லை, கொஞ்சமாக விட்டால் காணும். எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் செத்தல் மிளகாயை போடுவோம். பச்சை அடிக்க வந்து சம்பளம் ஒரு விதமான டேஸ்ட்டாக இருக்கும். பொரிச்சு அடிக்க வந்து ஒரு விதமான டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாக இருக்கும் பொரிச்சு போட்டு அடிக்க. இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கருவேப்பிலையும் போடுவோம். கருவேப்பிலை முன்னுக்கு போட்டால் கறி போடும், அதுக்காக தான் செத்தல் கொஞ்சம் மறுபட்டா பிறகு போடுவோம். எங்களுக்கு செத்தல் மிளகாயும் கருவேப்பிலையும் பொரிப்பட்டது காணும். இறக்குவோம். இறக்கி நாங்கள் இடிக்கிற உரலுக்கே சேர்த்துக்கொள்வோம். என்ன
ஓ
அதோட பார்த்திங்கன்னா சம்பல் வந்து அப்பா தான் இடிக்க போகிறார் வளமை மாதிரி. இன்றைக்கு நாங்கள் தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கொள்வோம். இதோட சம்பளங்கள் இடிபட்டு ஒன்றுக்கு நாங்கள் இஞ்சால வந்து மீன் பொரிப்போம். என்ன அடுப்பு சும்மா தானே இருக்குது, மீனை பொரிய விடுவோம்.
ஓ
நாங்கள் இந்த செத்தல் பொரிச்ச தாஜிக்கையே மீன் பொரிய விடுவோம், எண்ணெய் விடுவோம். அதுக்கு இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் கொதிச்சிட்டு நாங்கள் உப்பும் மஞ்சளும் பிரட்டி வச்சிருக்கிற மீனை பொரிய விடுவோம். இப்போ நாங்கள் மீனை வந்து பிரட்டி விடுவோம். எங்களுக்கு ஒரு பக்கம் பொரிஞ்சிட்டுது. தேங்காய் பூவெல்லாம் இடிபட்டுடுது. இப்போ நாங்கள் கடைசியாக வந்து தேசிக்காய் புளி சேர்த்துக்கொள்வோம். தேசிக்காய் புளி விட்ட உடனே இடித்து போட்டு இறக்க சரி எங்களுக்கு சம்பல். இப்போ வந்து நாங்கள் புட்டு இறக்க போகிறோம்.
எங்களோட வெள்ளமா, அதாவது கோதுமைமா புட்டு, என்ன பச்சைமா புட்டுன்னு தான் சொல்லிக்கொள்வோமே நம்ம.
இல்லை, அமெரிக்கன் மாண்டுன்னு சொல்கிறோம்.
அது அந்த அமெரிக்காவிலேருந்து இந்த மா வாரபடியா.
கூப்பன் மாண்டு சொல்கிறது.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒருபடியாக சமையலெல்லாம் முடிஞ்சுது என்ன.
ஓ
இனி நாங்கள் அவையோட சேர்ந்து சாப்பிடுவோம். புட்டு வந்து ஆவி பறக்குது, சுட சுட சாப்பிட்டு கொள்வோம் என்ன.
ஓ ஓ
இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போமே என்ன.
ஓ
இப்படியெல்லாம் வகை வகையாக செய்து வச்சிருக்கிறத பார்க்கவே சாப்பிட போல தான் இருக்குது. அதோட பார்த்திங்கன்னா மீன் பொரியல். இதில் பார்த்திங்கன்னா நல்ல சிவப்பாக இருக்குது நடித்த சம்பல்.
ம்
அதோட எங்களோட நாட்டுக்கோழி குழம்பு, இடத்தலான குழம்பு என்ன விஷயமேயோ.
இதில் இதில் தான் இருக்குது விஷயமே.
இனி நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போமே என்ன.
ஓ புட்டை போட்டு சாப்பிடுவோம் என்ன.
ம் நீங்கள் போடு.
புட்டெல்லாம் உருண்டு வெளியே ஓடுது.
அவ்வளோ சாஃப்டா?
உண்மையா
ஒரு மீன் பொரியல் தாங்க உருளைக்கா.
ம்
குருணைக்காம மாமா மீன் பொரியல் திருட்டான்
ரஜி.
மறந்து போனேன்.
போட்டு விடுங்க. நீங்கள் இன்றைக்கு உங்களோட கையால் போடுறீங்களா?
ம் சம்பல்.
முக்கியமாக மீன் பொரியல் வேணும்.
சம்பல் கொஞ்சமாக வச்சா சரியா இருக்கு.
ஓ கொஞ்சமாக வைங்க.
ஏன் பிரச்சனையா?
இல்லை இங்கே ரெண்டு கிடக்குது. முக்கியமானது
மீன் பொரியல் கிடக்கு.
மீன் பொரியல் வச்சா சரி.
மீன் பொரியல் ஒன்று காணும்.
சாப்பிட்டு பார்ப்போம் ஒரு கதையும் இல்லை என்ன.
இல்லைப்பா
ம்
அது
பசிக்கிற பசியில் அதை மறந்து போறேன்னா.
உண்மையா பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டலில் கிடைக்காத சுவை வந்து இந்த கிராமத்து சமையலில் கிடக்கு. என்ன
இன்றைக்கு நீங்கள் தான் எங்களோட சாப்பாட்டை பற்றி சொல்லணும்.
உண்மையிலே தான்.
உண்மை நான் இவ்வளோ நாள் நினச்சினா அக்கா சமைக்கிறது சரி நல்லா இல்லை, நம்ம அண்ணன் வீடியோ பண்ணி வைஃபும் தானே சூப்பராக இருக்கு சூப்பராக இருக்குன்னு சொன்னா நினச்சிட்டு அவருக்கும் கொஞ்சம் யோசனை இருந்தது. பட் வந்து பார்த்தோம்னா அவர் சொல்கிறத விட இன்னும் கூட்டி சொல்லணும், அவர் சொல்கிறது குறைவு தான்.
இன்றைக்கு அது உடஞ்சாருன்னு
அப்படி பார்க்கணும் அப்படி இருக்கு. மற்றது நல்ல ஒரு சப்போர்ட்டான ஃபேமிலி. இது அண்ணா, வைஃப், அப்பா அவரும் சப்போர்ட், அது அம்மா அங்கே பின்னுக்கு இருக்கிறாங்க.
ம்
எல்லாருமே ஒரு குடும்பமாக இதை செய்து கொண்டிருக்கணும். ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் உதவி எனக்கு அதனால அப்படி செய்யக்கூடிய மாதிரி இருக்கு.
உண்மையிலேயே தான்.
உண்மையிலே தான்.
ம்
நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி தானே.
அப்போ அப்படி இருக்கு.
என்ன என்ன என்ன
ம்
கதை இல்லை பசி வாழ்க்கை தான்.
சரி, ம மகள் சமைக்கிறதோ உங்களோட மனைவி சமைக்கிறதோ டேஸ்ட் கூட உண்மையை சொல்லணும்.
அவன் விட்டு இப்போ டிவோர்ஸ் பண்ணி இருபது வருஷம் பிள்ளையோட சாப்பாடு தான்.
பிள்ளைங்க சாப்பாடு தான்
ஆனா அம்மாட்ட பழகினா தான் அவ்வளோ.
பிள்ளை.
இப்போ அம்மா கா கேட்டாவோ
ம்
இடுப்பில் கத்தி வச்சிருக்கிறாளோ தெரியும்.
ம் உங்கள் ஒரு நாள் எப்படியான சாப்பாடு நீங்கள்?
புட்டுக்கு அப்படி தானே, உடம்பை பார்க்க தெரியலையே ஒவ்வொரு நாள் எப்படி இருக்கு சாப்பாடு.
ஆ பார்த்து கொண்டிருக்க ஸ்பெஷல் வந்து வெளிநாட்டு உறவுகள். உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு கிராமத்து சாப்பாடு இந்த அண்ணாக்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. இது நீங்கள் ரசித்து ரசித்து பார்க்கணும்னா என்ன மாதிரி நீங்களும் வந்து சாப்பிடலாம். என்ன முதலே அவர்கிட்ட நம்பருக்கு கால் பண்ணி சொல்லிட்டு வந்தீங்கன்னா நீங்களும் ரிக்வஸ்ட் பண்ணலாம் சில வேளை என்னென்ன உங்களுக்கு விருப்பம்னு சொல்லி ரொம்ப அழகாக சமைச்சு வைப்பாங்க.
ஓ
உண்மையாக அது பெரிய சந்தோஷம். இப்படி எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்காது. அதை ஒரு மன சுழியலும் இல்லாமல் சந்தோஷமாக செய்தராக செய்தாராக்கு உங்களுக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லணும். நீங்களும் அந்தபடி சாப்பிட கொள்ளலாம். ஆகவே கவலைப்பட தேவையில்லை.
ம் அதுதானே
எனக்கு தான் இந்த சந்தர்ப்பம், எனக்கு மட்டும்தான் கிடைச்சிருக்கு, எல்லாருக்குமே இருக்கு. என்ன
கட்டாயம். உண்மையிலேயே இன்றைக்கு பார்த்தீங்களென்றால் அண்ணா வந்திருந்தது சரியான ஒரு சந்தோஷம்.
மற்றது அவர்கிட்ட வாயாலேயே உண்மையிலுமே இந்த சமையலை பற்றி சொல்லியிருந்தாரா அவர் சொல்கிறாரா?
ம் நாங்கள் ரசித்து சொல்கிறத விட அவர் சொன்னது கேட்க நல்லா இருந்தது.
ம்
ஏன்னா அப்படி ஒரு நல்ல ஒரு சாப்பாடு. அதை விட இந்த சாப்பாட்டை பார்த்தாலே தெரியும் என்ன சொல்கிறது, ஒரு அருமையான ஒரு சாப்பாடுன்னு தான் சொல்லணும்.
ம்
அப்போ கூட கமராக்கு நான் சொல்கிறேன் என்ன, உண்மையிலே நான் மீண்டும் உள்ளத்தின மிக மிக ஆழத்தில் இருந்து நன்றியும் பாராட்டும். இந்த அண்ணன் கேட்ட உடனேயே எப்போன்னு சொல்லுங்க, மழை தான் ஒத்துழைக்கணும், மற்றபடி செய்தாரம்னு சொல்லி அந்த அக்கா எல்லாம் வடிவ அதுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்க குடும்பமே சப்போர்ட் பண்ணி சமைச்சு தந்தாங்க. நான் முதலே சொன்னது மாதிரி இந்த சந்தர்ப்பம் உங்களுக்கும் இருக்குது. ஒரு கிராமத்தின் வன்னி என்றாலே கிராமம் தான். இந்த கிராமத்தின் பழமை மாறாத சுவையை அனுபவிக்கணும்னு சொன்னால் உங்களோட சுஜி என்ன பேரக்கா சுஜி அக்கா அந்த கையால் ரொம்ப அழகாக சமைச்சு உங்களுக்கு தாராக்கு தயாராக இருக்காங்க.
சுஜிதான்.
அண்ணன் கூட சப்போர்ட் பண்ணுவார். முதலே அவங்களுக்கு சொல்லிட்டு வந்து வந்தீங்கன்னு சொன்னால் சூப்பரான ஒரு பண்டைய காலத்து தமிழ் கிராமத்து சுவையை வந்து நீங்கள் அனுபவிக்கலாம்.
உண்மையிலேயே நான் சொல்ல வேண்டியதெல்லாம் அண்ணா சொல்லிட்டார்.
அதான்
என்ன சொல்கிறது, அண்ணாக்கு திருப்ப திருப்ப நன்றியை சொல்லிக் கொள்கிறோம்.
நன்றி சொல்லணும்
என்ன
நான் தான் நன்றி சொல்லணும் உண்மையிலே.
உண்மையிலே இருந்தானோ.
ஏன்னா இது வந்து முடிவில்லை, தொடரும்.
ம் கட்டாயம். அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்வோம். என்ன உண்மையிலேயே பார்த்தீங்களென்றால் நல்ல ஒரு சந்தோஷமாக இருந்தது.
முடிச்சுக்கொள்வோமோ?
அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.